வணக்கம். இந்த உலகில் என்ன நடக்கிறது? Qatar இல் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பிரதமர் மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். Qatar மன்னரை தொடர்பு கொண்டு சகோதரத்துவ Qatar அரசின் இறையாண்மையை மீறுவதற்கு தனது கண்டனத்தை தெரிவித்தார். ஏன்? Qatar தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் செவ்வாய்க்கிழமை தாக்குதல் நடத்தியது. Qatar தாக்குதல் தொடர்பாக நெதன்யாகுவுக்கு ட்ரம்ப் அரிய கண்டனத்தை வெளியிடுகிறார். Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al தானியிடம் பேசினேன். தோஹாவில் நடந்த தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தேன். சகோதரத்துவ நாடான Qatar இன் இறையாண்மையை மீறுவதை இந்தியா பெரிதும் கண்டிக்கிறது என்று மோடி எக்ஸ் தளத்தில் கூறியிருக்கிறார். உரையாடல் மற்றும் ராஜதந்திரம் மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் வன்முறையை எந்த சமயத்திலும் எந்த உருவத்திலும் நாங்கள் ஆதரிப்பதில்லை என்று இந்தியா உறுதியாக நம்புகிறது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். Thanks for வாட்சிங்.